எட்டு திசையெல்லாம் உன் பேச்சு, மக்கள் கொண்டாடும் உன் பேரு, இப்படியான விடயங்களை பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கும். அதுலயும் வந்து ஒரு பெண் வந்து பண்ணைக்குள்ள அந்த பெண்ணை வந்து போற்றுறது அப்படி என்பது, நான் வந்து இப்ப டெலிவிஷன்ல அதாவது ஒரு Bigg Boss போன்ற, Bigg Bossன்றது ரியாலிட்டி, Bigg Bossன்றது கேம் ஷோ இல்ல, பிக்கஸ்ட் ரியாலிட்டி டிவி ஷோ. நம்மளோட ரியாலிட்டிக்கு தான் அந்த 50 லட்சம், நான் நம்மளுடைய ரியாலிட்டிக்கு தான் அந்த டைட்டில், அதை தாண்டி அந்த ரியாலிட்டிக்கு தான் மக்களோட ஆதரவு. அப்ப ரியலா யார் இருக்காங்களோ அந்த கேரக்டர் யாரு மக்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு தான் டைட்டில் வின்னர். ஸோ இந்த சீசன்ல வந்து ஒரு Bigg Boss ஷோ அப்படின்றத தாண்டி ஒரு மனிதன், ஒரு பெண், ஒரு அப்படின்னு அந்த மனிதர் பெண் அப்படின்றத தாண்டி ஒரு ஹியூமன் எப்படி இருக்கணும்னா Divya போல இருக்கணும். Divya வை போல ஒரு சகோதரி வேணும், Divya வை போல அக்கா தங்கச்சி வேணும், Divya வை போல பிள்ளை வேணும், Divya வை போல ஃப்ரெண்டு வேணும், Divya வை போல வெல்விஷர் வேணும், Divya போல ஒரு சகோதரி இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு Divya Ganesh அவர்களை பத்தி கடந்த ஒரு 6 கிழமைகளாக பட்டி தொட்டியெல்லாம் இந்த கொமெண்டை வந்து பார்க்க முடியுது. நாடுகள் தாண்டி Divya Ganesh அவர்களை இப்படி சொல்றவர்களை தான் பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து பல பேரால பகிரப்பட்ட பேசப்பட்ட ஒரு விடயம், Bigg Boss Tamil சீசன் 9ல Divya Ganesh அவர்கள் அவங்கள விட அதிர்ஷ்டசாலி இவங்க தான் நின்று, ஏன்னா மக்களோட முடிவே Divya தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு. அப்ப அவங்கள விட அதிர்ஷ்டசாலியா யார் அப்படின்னுக்குள்ள அங்கதான் ஒரு பதில் ஒண்ணு மக்கள் சொன்னாங்க. இப்ப Divya அவர்களுக்கு, இப்ப Divya அவர்கள் அப்படி Divya போன்ற ஒருத்தங்க யாருக்கு சகோதரியா கிடைக்கிறாங்களோ, யாருக்கு ஃப்ரெண்டா கிடைக்கிறாங்களோ அவங்க தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு. ஏன்னா Divya அவர்களுடைய அன்பு உண்மையான அன்பு, அவங்க காமிக்கிற அந்த ஒரு பாசம், அப்படியான நபர் கூட இருந்தா வாழ்க்கையில 50 லட்சம் இல்லை, 50 கோடி இல்லை, எவ்வளவு உச்சத்துக்கும் போகலாம். அதுக்கு நிகர் இல்லை, அதுக்கு விலை, அதுக்கு அது வந்து எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது அப்படின்ற ரீதியில பல பேர், ஜேர்னலிஸ்ட்ல இருந்து பல பேர், ஆசிரியர்கள், முக்கியமா பல ஆசிரியர்கள் வந்து Divya Ganesh சலூட்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் ரம்யா அவர்களுக்கு பார்த்து சில பேர் பொறாமப்பட்டாங்க, சில பேர் பாராட்டினாங்க. நாங்க வந்து Divya போல ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்காதா, ஒரு சகோதரி கிடைக்காதா, ஒரு உறவு கிடைக்காதா அப்படின்னுக்குள்ள Bigg Bossல இந்த சீசன் 9க்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னா அது ரம்யா தான். ஏன்னா Divya போன்ற ஒரு உறவு அவங்களுக்கு ஒரு சகோதரியா கிடைச்சிருக்கு, ஒரு நட்பா கிடைச்சிருக்கு, அது அவங்க அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. 100% உண்மை, சரிங்களா? பெற்றா பிள்ளை இப்படி பெற்கணும், வளர்த்தா ஒரு பிள்ளைய இப்படி வளர்க்கணும் அப்படின்ற ரீதியில Divya Ganesh அப்படின்னு ஒரு பொண்ணு பெற்றவங்களுக்கும் சரி, அவங்க பிறந்த ஊருக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, முக்கியமா Bigg Boss சீசன் 9க்கே சரி, இந்த பொண்ணு தான் பொக்கிஷமா இருக்காங்க. இதெல்லாமே அவங்களுடைய செயற்பாடுகள், அவங்க பண்ற விடயங்கள், அவங்களுடைய ரியாலிட்டிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு இது. அந்த டைட்டில் அந்த காசை விட மிக பெருசு. இப்படியான விடயங்கள் Bigg Boss டைட்டில் வின்னர்ஸுக்கு வந்து இதற்கு முதல் கிடைத்தாலும் Divya Ganesh அப்படின்றவங்களுக்கு அதாவது 8 சீசனை விட இந்த சீசனோட வின்னர் தான் வந்து அது சொல்லலாம். ஏன்னா அந்த குணமும் சரி, அதுக்காக அவங்க இத்தனை நெகட்டிவிட்டியை தாண்டி பணம், பதவி, அதிகாரம் இவ பிடிச்சவர்களுடைய அந்த போலியான பின்பங்களை தாண்டி இந்த பெண் மீது சுமத்தப்பட்ட போலியான பழிகள், மக்களை மனிப்புலேட் பண்ற விடயங்கள், இதெல்லாம் தாண்டி ஒருத்தருடைய உண்மை நின்று பேசி அந்த நபரை ஜெயிக்க வச்சிருக்குன்னா Divya Ganesh அவர்கள். கடவுள் இருக்கார் அப்படி என்பதை காமித்ததும் இந்த ஷோ மூலம் பல பேர் சொல்றது, பல பேர் கடந்த ஒரு 25 மணித்தேரங்களா கடவுள் இருக்கார், கடவுளோட மிரக்கல் நடக்குது, உண்மையான நபருக்கு அந்த கடவுள் சக்தி துணை இருக்கு அப்படின்ற ரீதியில எங்க பார்த்தாலும் கடவுள் இருக்கார் அப்படின்ற ரீதியில நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு இந்த Divya Ganesh அப்படின்ற இந்த ஒரு பெண் பாடங்கள் இந்த உலகுக்கு படிப்பிச்சிருக்காங்க, படிப்பிச்சு கொண்டிருக்காங்க. சிறப்பா இருக்கு. இன்று லைவ்ல வந்து Divya Ganesh மேம் அவர்களும் ரம்யா மேம் அவர்களும் அவங்க பேசிக்கிட்டபடியும், ரம்யா அவர்கள் Divya அவர்களை பற்றி சொன்னதா இருக்கட்டும், Divya மேம் அவர்கள் அதற்கு ரம்யா கிட்ட சொன்னதா இருக்கட்டும், மனசார வந்த விடயங்கள். இதுதான் Bigg Boss. இந்த பாசிட்டிவிட்டி தான் Bigg Boss. உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள் சொன்னது போல Bigg Boss என்றது படம் அல்ல, பாடம். சரிங்களா? இது கேம் ஷோ இல்லடா, இது ரியாலிட்டி, இது ஒரு பாடம். அதை இந்த சீசன் 9ல Divya Ganesh என்ற ஒரு அழகான ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கிற பல அழகான பக்கங்கள், அதை வாசிப்பவர்களுக்கு படிப்பிப்பதும் ஒரு பாசிட்டிவிட்டியை கூட கொடுப்பதும், வாழ்க்கையில கடவுள் மீது நம்பிக்கையை வைக்க அதிகரிக்க உதவுவதும் சிறப்பிலும் சிறப்பு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Vote for only Divya Ganesh. She is the only one deserve the Bigg Boss Tamil season 9 title. நன்றி.